Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 8/1/2024 14/1/2024 வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் 8ஆம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து 8ஆம் தேதி ஆரம்பித்து 14ஆம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார். கும்பராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு 9ஆம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. 10ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால் ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேற ஆயிருக்கு. சனி பகவானை கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். 11ஆம் தேதி அமாவாசை தினம். 14ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது 8ஆம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போ இந்த வாரம் 8/1 14/1 வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதும், குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதும் பெரிய விசேஷம். 5 9ஆம் அதிபதி பரிவர்த்தனை, ராசி அதிபதி 5ஆம் இடத்தில், 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் பரிவர்த்தனை ஏற்படுத்துறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
இந்த வாரம் பார்த்தாலேயானால், அதாவது 8/1/2024 14/1/2024 வரலும் உண்டான வாரத்தில் பெரிய ஏற்றங்கள் நிகழக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எல்லா உங்களுக்கு வந்து 1, 5, 9 திரிகோணஸ்தானம் வந்து நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சமசப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று ஆரோக்கியம் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜாகிரதையாக இருங்கோ, ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஏற்றுக்காதீங்க. எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கும். எதிராளிகள் கூட்டாளிகளாகவே இருப்பார்கள். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது. மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடம்னு சொல்கிறது ரேஸு, லாட்ரி, ஷேரு, அது தவிர திடீர் புதையல்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஏற்றமான காலமாக இருக்குது. தந்தையின் மூலியமாக சொத்து வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஆனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன விசேஷம் அப்படின்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். சிறு சிறு செலவுகள் வீட்டுக்குன்னு பண்ணுவீங்க. வீட்டில் அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 8/1/2024 9ஆம் தேதி 9/1/2024 ராத்திரி ஒரு 7:45 வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். தாய்க்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷமாக இருக்குது. சுபத்துவம் அடைகிறார். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன் 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் குருவின் பார்வையில் இருக்குது. அதனால் திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 12ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் மருத்துவத்துக்குன்னு செய்ய வேண்டிய காலகட்டம், அதுவும் குழந்தை பிராப்திக்குன்னு, அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 12ஆம் தேதி அதிகாலை ஒரு 1 மணியிலிருந்து 14ஆம் தேதி ஒரு 2:45 3 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் வரும். வேலைக்கு மூலியமாக நீங்கள் வந்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசு, அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம். இருந்தாலும் சனி பகவான் 7ல் இருக்கிறதுனால கூட்டாளிகளை அதிகமாக நம்ப வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா 7ஆம் அதிபதி ஆட்சி பெற்று ஆண் சனியாக இருக்கிறதுனால கூட்டாளிகள் அவர்களுடைய அவர்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை ரொம்ப அதிகமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 14ஆம் தேதி கார்த்தால ஒரு 2:55, அதாவது ஒரு 2:30-3 மணியிலிருந்து 16ஆம் தேதி காலை ஒரு 5:30-6 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சமசப்தமத்தில் சனி பகவானோட சந்திர பகவான் இருக்கார். சிறு சிறு செலவுகள் பார்ட்னர்ஷிப்பில் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுற வாழ்க்கை சிறு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையுது. மொத்தத்தில் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்குது. உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கும்பகோணம் ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் வந்தே தீரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.